ஹாய் நண்பர்களே, நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா பொங்கல் பரிசு தொகை அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாட்டில் தமிழர்கள் பழம்பெரும் பாரம்பரியத்தை பிரதிபலிக்கும் விழாவாக பொங்கல் விழா கொண்டாடுகிறோம். இந்த பொங்கல் பண்டிகை தமிழ்நாட்டில் மட்டும் சிறப்பாக கொண்டாடுகிறோம். இந்த வருடம் பொங்கல் பண்டிகை சிறப்பாக கொண்டாடும் வகையில் ரேஷன் கடையில் அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கும் தமிழ்நாடு அரசு பொங்கல் பரிசு வழங்குகிறது. நாம் தமிழருக்கு மட்டுமில்லாமல் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் குடும்பத்தினருக்கும் பொங்கல் பரிசு வழங்கப்படுகிறது. எப்பொழுதும் ஒவ்வொரு வருடமும் பொங்கல் பரிசாக ரூபாய் 1000 மற்றும் 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு, ஏலக்காய், முந்திரி, திராட்சை வழங்கப்படும். ஆனால் இந்த வருடம் பொங்கல் பரிசாக அனைத்து குடும்பத்தினருக்கும் 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு மட்டுமே வழங்கப்படும் என தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. இதேபோல் இலங்கை தமிழருக்கும் பொங்கல் பரிசு வழங்கப்படும் என தமிழ்நாடு அறிவித்துள்ளது. இதன் மூலம் தமிழ்நாடு அரசுக்கு ரூபாய் 249.76 கோடி செலவாகும். மேலும் பொங்கல் திருநாளை முன்னிட்டு அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கும் இலவச வேட்டி சேலை வழங்கப்படும் என தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. பொங்கல் பரிசு தொகுப்புடன் இதையும் சேர்த்து வழங்குவதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. பொங்கல் பரிசு தொகுப்புடன் சேர்த்து அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் ரூபாய் 1000 வழங்கப்படும் என மக்கள் பெரிதும் எதிர்பார்த்து கொண்டிருந்தனர். ஆனால் இந்த வருடம் தமிழ்நாடு அரசு கிடையாது என தமிழக அரசு அறிவித்துவிட்டது. அதனால் ஏழை எளிய மக்கள் பெரும் கஷ்டத்தில் துயரத்தில் ஆளாகியுள்ளனர். இந்நிலையில் பொங்கல் பரிசு தொகுப்புடன் சேர்த்து அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் ரூபாய் 2000 வழங்க உத்தரவிடக் கோரி சென்னை ஐகோர்ட்டில் பாஜக சார்பில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் இந்த வருடம் அனைத்து பெண்களுக்கும் ரேஷன் கார்டுக்கும் ரூபாய் 1000 என்றும் மகளிர் உரிமை தொகை ரூபாய் 1000 என்றும் பெரிதும் எதிர்பார்த்தனர். ஆனால் இந்த வருடம் பொங்கல் தொகுப்புடன் சேர்த்து பொங்கல் பரிசு இல்லை என்று சொல்லிவிட்டார்கள். அதனால் மக்கள் பெரிதும் ஏமாற்றம் அடைந்தனர். மகளிர் உரிமை தொகை அவரவர் வங்கி கணக்கில் 10ஆம் தேதிக்குள் 1000 ரூபாய் வங்கி கணக்கில் செலுத்தப்படும் என தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. இந்த தகவல் எல்லோருக்குமே ரொம்ப கஷ்டமான தகவல் தான் இருக்கும். நிறைய பேர் இதை வைத்து தான் குடும்ப செலவு ஓட்டணும்னு நினச்சிருப்பீங்க. சரிங்க நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகேவா? அடுத்த நல்ல வீடியோவுடன் வருகிறேன். ஓகே, பாய் நண்பர்களே.